அனைவருக்கும் வணக்கம். இப்போ தேத்தாங்கொட்டையோட பயன்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். இதுதான் தேத்தாங்கொட்டை. இது வந்து என் ஊர் பக்கத்தில் அதிகமாக கிடைக்கும். இது இப்போ இந்த காலத்தில் நம்ம குடிக்கிற ஆர்ஓ வாட்டர்ஸ்லாம் மினரல்ஸ் சத்துக்கள்லாம் கிடைக்காமலே போயிடும். அதுவே நீ இதை இதை பயன்படுத்தி நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா நம்மளுக்கு சக்திகளை இது அள்ளித்தரும்.
இதை வந்து நம்ம ஒரு பானை ஒரு பானை மழை தண்ணியை பிடிச்சி அதை வந்து ஒரு மண் பாத்திரத்தில் ஊற்றி இந்த இதை வந்து தேத்தாங்கொட்டையை சுற்றி உரசி வச்சு வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த நல்ல தண்ணியெல்லாம் தெளிஞ்சு மேலே வந்துடும், கெட்டதெல்லாம் கீழே படிஞ்சிடும்.
அதனால நம்மளுக்கு சத்து வீணாகாமல் கிடைக்கும். வளமான இந்தியா, வளமான பாரதம்.
தேத்தாங்கொட்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயும் கிடைக்குது. ஆன்லைன்ல கூட வாங்கலாம். இப்ப வந்து நான் குளத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். அதை வந்து மண் சட்டியில அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். பேரு தான் தேற்றான் கொட்டை. இந்த கொட்டையை வந்து தண்ணியில இடிச்சிட்டு சேர்க்கலாம். இல்லாட்டினா மண் சட்டி வச்சிருந்தோம்னா மண் சட்டியில தண்ணியை சேர்த்துட்டு அந்த கொட்டைய அந்த சட்டியில உரசுனோம்னாவே அந்த தண்ணி வந்து திரிய ஆரம்பிக்கும். அதுல உள்ள அசுத்தங்கள்லாம் ஒரு ஓரமா முறிஞ்சிரும். இந்த மாதிரி ஆனதும் இந்த தண்ணியை வந்து அந்த குடத்துல உள்ள தண்ணி கூட சேர்த்தோம்னா இந்த ஒரு குட தண்ணியவுமே சுத்தப்படுத்திரும். அந்த மாதிரி மகிமை உடையது இந்த தேற்றாங்கொட்டை. இந்த மாதிரி தான் பழைய காலத்துல செய்வாங்க. இன்னும் எங்க கிராம
Twenty minutes later.
இந்த கொட்டை எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயும் ஆன்லைன்லயும் கிடைக்குது. வாங்கி இடிச்சு வச்சுக்கிட்டு அந்த பவுடரை கொஞ்சம் தண்ணியில சேர்த்தோம்னா அந்த தண்ணியில உள்ள மாசுகளை நீக்கி நீரை தெளிய வச்சு சுவையூட்டக்கூடியது இந்த தேட்டாங்கொட்டை.